நமக்கு கிடைத்த தகவலின்படி நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக கயல்விழி அவர்கள் வருவது 100% உண்மை என்றே நமக்கு தெரிய வருகிறது. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த கடை திறப்பு விழா என்பது ஒரு முன்னோட்டம். Seeman இன் துணைவியார் கயல்விழி அவர்கள் வந்து அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய கட்சி அந்த அலுவலகத்தை திறந்து வைப்பது வந்து ஒரு முன்னோட்டம். இதை இவங்களே வீடியோ பண்ணி இவங்களே போட்டோ எடுத்து இதை வந்து வெளிப்படுத்துகிறார்கள். ஏன் இதை பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இதை பத்தி கொஞ்சம் அலசி ஆராயும் போதுதான் தெரியுது. அடுத்த பொதுச் செயலாளர் கயல்விழியை ஆக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை வைத்து பொதுக்குழுவில் பேச வைத்தார்கள். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது காளியம்மாளாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போதுதான் அடுத்த ஒரு வார காலத்திலேயே அவர்களை இந்த கட்சி நிகழ்ச்சிக்கு அவர் அனுப்புறாரு. அதுக்கப்புறம் Sattaidhuraimurugan கதறதை பார்க்கும்போது, ரத்த கண்ணீர் வடிக்கிறதை பார்க்கும்போதும் நமக்கு அது ஏறக்குறைய உண்மை என்று தெரியப்படுகிறது. இனி நாம் தமிழர் கட்சி நாம் தெலுங்கர் கட்சி என்றுதான் அழைக்கப்பட போகிறது என்பது 100% உண்மையாக இருக்கிறது. ரெண்டாவது, இனிமே அந்நியார் என்ன சொல்லுவாங்கன்னா, தம்புடெல்லாம் உள்ளவா, தம்பிங்கெல்லாம் வெளியில போ அப்படின்ற ஒரு முழக்கத்தை தான் இனிமே வைப்பார்கள். Seeman உக்கு நன்றாக தெரியும் கயல்விழி அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்கும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்று. இருந்தாலும் தெரிந்தே இதை வந்து முன்னோட்டமா விட்டிருக்காருன்னா இது சங்கிகள் செய்யக்கூடிய ஒரு தந்திரம். RSS பாஜக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வருவதற்கு முன்னால் அப்படியே லைட்டா முன்னோட்டம் ஒன்று விடுவாங்க. அது எப்படி மக்கள் கிட்ட இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதை செயல்படுத்துவதா இல்ல வேணாமா அப்படின்னு முடிவு செய்வாங்க. ஆனா இந்த விஷயத்தில் ஒரு சின்ன மாற்றம், யோசிக்கிறதெல்லாம் கிடையாது. இதுல வந்து கயல்விழி அவர்களை ஏற்றுக்கொள்பவர்கள் கட்சியில் இருப்பாங்க தம்புடுவா. அந்த உண்மையான மானத்தோடு தமிழ் உணர்வோடு மேதகு பிரபாகரன் அவர்கள் மீது பாசம் கொண்ட தம்பிகள் இதை எதிர்த்து கேள்வி கேட்கிறார்கள், கேட்பார்கள். இப்படி யாரெல்லாம் கேட்கிறாங்களோ அவங்களை அடையாளம் கண்டு கட்சியை விட்டு வெளியே அனுப்புறதுக்காக தான் இந்த முன்னோட்டம். ஆக இதுக்கு முன்னாடி எல்லாரையும் வெளியே அனுப்பின மாதிரி இப்போ யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் அப்படி என்பதை கணக்கெடுத்து அவர்களை கட்சியை விட்டு வெளியே அனுப்புவதற்காகத்தான் Seeman அவர்கள் இந்த கடை திறப்பு விழா, அதாவது நாம் தமிழர் கம்பெனியோட ஆபீஸை திறக்கிறதுக்கு கயல்விழி அவர்களை முன்னோட்டம் பார்த்தார் என்பது உறுதியாகப்பட்டுள்ளது. இப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு, வாரிசு பிரச்சனை. இந்த விஷயம் வெளியில வந்த கொஞ்ச நேரத்திலேயே விஜயலட்சுமி அவர்கள் ஒரு காணொலி பதிவு பண்றாங்க. அதுல காவல்துறையும் சரி தமிழக அரசையும் சரி மிக கடுமையாகவே சாடி, அதாவது திட்டியே அவங்க வந்து அந்த பதிவை போடுறாங்க. Seeman அங்க தமிழ்நாட்டில் நடமாடுவதற்கு அரசுதான் காரணம் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் வைக்கிறார்கள். நம்ம யோசிச்சு பார்த்தா ஒருவேளை அது உண்மைதானோன்னு தோணும். ஆனால் இன்னொரு புறம் நம்ம யோசித்து பார்த்தால் இந்த பீஸ் எல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஒரு தியாகி ஆக வேண்டிய அவசியம் இப்போதைக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு நபரும் Seeman கிடையாது என்பதால் தான் அது அப்படியே விட்டால் அதுவா போயிடும் அப்படி என்கிற ஒரு முடிவில் தான் அரசு கொஞ்சம் மெத்தனம் காட்டுகிறது என்பதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா ஒரு வரலாற்று நிகழ்வு தான் நமக்கு ஞாபகம் வருகிறது. பாஜகவினுடைய உறுப்பினர், அதாவது நம்முடைய நாட்டுக்கே, இந்திய நாட்டுக்கே பிரதமராக இருந்தவர் திரு வாஜ்பாய் அவர்கள் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களில் ஏறக்குறைய சிறிதளவாவது ஒரு மான உணர்வு இருக்கக்கூடிய ஒரு நபர் என்றால் அது வாஜ்பாய். ஏன்னா அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த சம்பவங்கள், ஜெயலலிதா அவர்களுக்கும் இவருக்கும் நடந்த சம்பவம், அவருடைய 5 ஆண்டு கால ஆட்சி, இதெல்லாம் பார்க்கும்போது அந்த அப்போதான் ஐயா APJ Abdul Kalam அவர்கள் வந்து குடியரசுத் தலைவராக கொண்டு வரப்பட்டார். இப்படிப்பட்ட சில முடிவுகள் எல்லாம் பார்க்கும்போது அவரை அப்படித்தான் என்ன தோணுகிறது.
அவரை பற்றிய நிகழ்வு தான் இது. அதாவது சுதந்திர போராட்ட காலத்தில் போஸ்ட் ஆபீஸ்க்கு நெருப்பு வச்சிடறாங்க. போஸ்ட் ஆபீஸ்க்கு நெருப்பு வச்ச உடனே அங்கு நின்றிருந்த ஒரு சிறுவன் தான் பின்னாளில் அவர் இந்திய பிரதமராகிறார். அவர் தான் வாஜ்பாய். அந்த சிறுவனை வந்து அப்போதைய பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது செய்கிறது. கைது செய்து காவல்துறைக்கு கொண்டு போகும்போது போஸ்ட் ஆபீஸ்க்கு இந்த இவன் தான் நெருப்பு வச்சான் அப்படின்ற மாதிரி குற்றம் சாட்டும் போது அவர் அதற்காக சிறைக்கும் போகிறார். பின்னாலே தெரிய வருகிறது, அவரே சொல்றாரு, நான் போஸ்ட் ஆபீஸ்க்கு எந்த ஒரு தீயும் வைக்கல, அந்த நெருப்பு எரியதை நான் நின்று வேடிக்கை பார்த்தேன் அப்படின்னு வாஜ்பாய் அவர்களே பதிவு செய்திருக்கிறார். இது எதற்கு இந்த விஷயத்த சொல்றேன்னா, இப்போ வாஜ்பாய் அவர்களை பிரிட்டிஷ் அரசாங்கம் கைது பண்ணி உள்ள கொண்டு போகலாம், அவர் நானும் சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றேன் அப்படின்ற மாதிரி தான் அதுக்கு கதை ஆகிப்போச்சு. அதே போல Seeman ஐ இந்த நேரத்தில் விஜயலட்சுமி பிரச்சனைக்காக ஆதாரமே, அதாவது நடந்த சம்பவம் உண்மை, ஆனால் ஆதாரம் இப்போது இல்லை, காலதாமதமானதால் அதை திரட்டுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னும் போது காவல்துறையும் சரி அரசும் சரி அதுல வந்து ஆதாரம் கிடைக்கும் வரை வெயிட் பண்ணுவோம், தேவையில்லாமல் அரெஸ்ட் பண்ணி நீ உள்ள போய் வெயில்ல வந்து நான் ஒரு யோகியன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாமல் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்போ நான் ஒரு தியாகி அப்படின்ற மாதிரி போயிடக்கூடாது என்பதற்காகத்தான் அரசு இப்படி நடந்து இப்படி இதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து. அதுதான் நியாயமும் கூட. Seeman ஐ வந்து அப்படியே விட்டா போதும், அவரா போயிட்டு அவர் மலையாளத்துல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வந்து இப்ப ஆந்திரா போயிருக்காரு, அப்படியே போயிடுவார். ஆக தம்பிகளை பத்தி தான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லி ஆக வேண்டும். வயிறு எரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போற நம்மளை பார்த்து கேட்கறீங்களே, வயிறு உண்மையில் எரிகிறது தான். எதுக்கு எரியுது தெரியுமா? Seeman பொதுச் செயலாளரானா எங்களுக்கு என்ன இருக்கு, யாரா நானாம்பாள் ஆனா எங்களுக்கு இருக்கு, கண்ணாம்பாள் ஆனா எங்களுக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது. உங்களுக்கு தான் பிரச்சனை. நெஞ்சை நிமித்தி கொண்டு மூஞ்சை எடுத்துக்கின்னு வெளியில வந்து பேச முடியாத நிலைமைக்கு நீங்கள் தான் தள்ளப்படுவீர்கள். ஏன்னா நீங்க பேசின பேச்சு கொஞ்சம் நஞ்சல்ல ராஜா, அவ்வளவு பேசியிருக்கிறீங்க. தமிழன்னா யாரு, திராவிடம்னா யாரு, தெலுங்கர்னா யாரு அப்படின்னு சொல்லிட்டு இன பிரிவை உண்டு செய்தவர்களே நீங்கள் தான். நீங்கள் Namthamilar என்கிற ஒரு அமைப்பு வந்ததுக்கு பிறகுதான் இன ரீதியாக, மொழி ரீதியாக, சாதி ரீதியாக ஒரு பிரிவை அதிகமாக ஏற்படுத்தியது நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு தேவைப்படும் போது Seeman க்கு வயசாயிடுச்சு, அதனால கயல்விழி அவர்களை பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும். இது எப்படின்னா, ஒரு கடை ஒண்ணு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து எல்லாரும் ஷேர் போட்டு ஒரு கடையை ஒன்று ஸ்டார்ட் பண்றாங்க, பப்ளிக் பிரைவேட் லிமிடெட். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடை நல்லா டெவலப் ஆகி பிக்கப் ஆயிடுச்சு. உடனே என்ன பண்றாங்க, எல்லாரும் அதுக்கு உரிமை கொண்டாடும் போது ஒவ்வொருத்தராக அந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனில இருந்து வெளியில அனுப்பிட்டு கயல்விழி அவர்களை கொண்டு வந்து அந்த கடையில கல்லாப்பெட்டியில உட்கார வச்சு பிரைவேட் லிமிடெட், அதாவது தனியார் நிறுவனம் அப்படின்னு மாத்துறதுக்கான வேலையை தான் Seeman செய்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி என்பது படுகொலை செய்யப்பட்ட முத்துக்குமார், மணிவண்ணன், இளமாறன், ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம், ஐயநாதன், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அப்படி சொல்லிக்கிட்டே போலாம். தடா சந்திரசேகர், இது போன்ற பல பேர் சேர்ந்து ஒருங்கிணைந்து உருவாக்கப்பட்டதுதான் நாம் தமிழர், தமிழ் தேசிய அமைப்பு. அதுக்கப்புறம் முத்துக்குமார் இறந்து போகிறார், தடா சந்திரசேகர் இறந்து போகிறார், மணிவண்ணன் இறந்து போகிறார், ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரமும் Seeman இன் செய்கைகள் நடவடிக்கைகள் பிடிக்காமல், அதாவது மக்கள் கிட்ட, ஈழ மக்கள் கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடுற அந்த வேலை நமக்கு தேவையில்லை, நம்ம தவறான இடத்துக்கு வந்து விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போறாங்க. வெற்றிக்குமரன் உட்பட, இளமாறன் உட்பட.
இப்படி ஒவ்வொருத்தரா வெளியே போனாலும் இந்த சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்திக், காளியம்மாள் இவர்கள்லாம் வந்து ஒட்டுண்ணிகளாக, ஏன்னா அவர்கள் Seeman வந்து வசூல் பண்றதுல இருந்து அவங்க கொஞ்சம் அப்படி அதுல கொஞ்சம் சைட்ல வசூல் பண்ணி இவர்கள் ஒட்டுண்ணியாக அங்கேயே கிடக்கிறார்கள். அதற்கு நன்றி கடனாக மேடையில் ஏறி அறிவு மங்கி போய் தேவையில்லாத தவறுதலான வரலாறுகளை மக்களுக்கு சொல்றது. இப்படிப்பட்ட வேலையைத்தான் Seeman செய்து வந்தார். இப்போ ரொம்ப கிளீனா இருக்கு கட்சி. இந்த நேரத்தில் Sattaidhuraimurugan பொதுச் செயலாளர் பதவிக்கு அட்டி போறது தெரிஞ்ச உடனே கரெக்டா இதான் டைம், நம்முடைய மனைவி அவர்களை, கயல்விழி அவர்களை நம்ம வந்து பொதுச் செயலாளராக ஆக்க வேண்டும். இன்னும் எவனெல்லாம் உணர்வோடு இந்த கட்சியில் இருக்கிறானோ அவனை வெளியில் அனுப்புறது, நம்ம எதிர்ப்பு இருக்கா இல்லையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த முன்னோட்டத்தை விட்டு பார்த்திருக்காரு. நிறைய மான இன உணர்வுள்ள தம்பிமார்கள் கேள்விகளை கொட்டி வருகிறார்கள். ஆனா தெலுங்கு எதிர்ப்பு பேசணும் என்ன, பெரியாரை வந்தேரின்னு சொன்னமே, கலைஞர் அவர்களை வந்து வடுகு வந்தேரின்னு சொன்னமே, இப்ப என்னென்ன ஆச்சு? கலைஞர் குடும்பத்தை வந்து வாரிசு அரசியல் சொல்லி நம்ம இவ்வளவு விமர்சனம் செய்தோமே, இப்போ நீங்களே அந்த வாரிசு அரசியலை வந்து முன்னெடுக்கிறீர்கள். ஏன் நாம் தமிழர் கட்சியில ஒரு நல்ல தலைவரே கிடையாதா, பொதுச் செயலாளருக்கான தலைமை, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்கிறார்கள். அவர்களுடைய அந்த பட்டியல் எடுக்கப்படுகிறது எதுக்குன்னா கட்சியில இருந்து நீக்குவதற்காக. இப்படி நீக்கிட்டு அறிவே இல்லாம Seeman என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆமை குஞ்சுகள் மட்டும் இருந்தால் போதும். எனக்கு வருமானம் நாக்பூர்ல இருந்தும் வர வேண்டிய இடத்துல இருந்து வரும். நான் 2 லட்சம் வீடு வாடகை கொடுத்துட்டு நான் வந்து 50 லட்சம் கார்ல பயணம் செய்து கொண்டிருப்பேன். நீங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு போய் உங்க உயிரை பலி கொடுத்து விட்டு உங்கள் குடும்பம் நாசமாக போகட்டும், என் குடும்பம் நல்லா இருக்கட்டும், நீங்க போய் மாடு மேய்ங்க, என் புள்ள போய் கிட்டார் வாசிப்பான், என் புள்ள படிப்பான், என் புள்ள படிச்சு பெரிய ஆளா வருவான், நீங்கெல்லாம் மாடு மேய்ச்சி பாலை கறந்து அதை வந்து தயிராக்கி, தயிரை வெண்ணையாக்கி, வெண்ணையை நெய்யாக்கி விற்பனைக்கு கொண்டு வாங்க. அதை வித்து மாசம் 1000 ரூபாய் நாம் தெலுங்கர் கட்சிக்கு நிதியாக கொடுங்கள் அப்படின்ற வேலையைத்தான் Seeman உம் எதிர்பார்க்கிறார். அப்படிப்பட்ட ஆமக்குஞ்சுகள் மட்டும்தான் தாங்கிட்ட இருக்கணும்னு அவர் விருப்பப்படுறார். ஆகையால் நம்ம இனி நமக்கு வேலை இல்லை அப்படின்னு தான் ஆகிப்போச்சு. Seeman யாருன்னு சொல்லணும், Seeman ஐ தோல் இருக்க வேண்டும், அவருடைய முகத்திரையை கிழிக்க வேண்டும். ஏறக்குறைய அதற்கான வேலைகள் முடிந்து விட்டது. அதாவது ஒரு இலங்கையில் போர் உச்சகட்டத்தில் இருக்கும்போது விஜயலட்சுமி அவர்களுக்கு போன் போட்டு மதுரையில உச்சகட்டத்தில் இருந்தவர் அண்ணன். இப்போ 2024 தேர்தல் வருது. பாஜக RSS இந்திய இறையாண்மைக்கு எதிராக வருகிற 2024 தேர்தலில் வெற்றி பெற்றுவிட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டமே இருக்காது அப்படின்னு நாடே ஒரு ஒருமித்த கருத்தில் இணையும் போது தமிழகத்தில் தலைவர் மேதகு பிரபாகரன் பெயரை தாங்கியிருக்கிற நீங்கள் இப்ப பாக்குற வேலை என்ன தெரியுமா? உச்சத்துல பிரச்சனை இருக்கிறப்பதான் இவர் ஒரு உச்சத்துக்கு போவார். இவரு இந்த சலசலப்புல இவருடைய மனைவியை பொதுச் செயலாளராக ஆக்கிவிட்டால் யாருக்கும் தெரியாது, யாரும் இதை கண்டுக்க மாட்டாங்க. அவருக்கு இதை வெளிப்படுத்துறதை பத்தி எந்த கவலையும் கிடையாது. கட்சிக்குள் இருந்து பெரிய பிரச்சனை வரக்கூடாது, மிகப்பெரிய எந்த ஒரு சம்பவம் நடந்துவிடக்கூடாது அப்படி என்பதற்காக முன்னோட்டமும் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பொதுச் செயலாளருக்கான அரியணை ஏற்றுவதற்கான நிகழ்ச்சியும் தயாராகிவிட்டது. கூடிய விரைவில் நடக்கும். தம்புடுகள் அனைவரும் சென்று வாழ்த்திவிட்டு உங்களுக்கு தலைவர் யார் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இனி மேதகு தலைவர் பிரபாகரனுடைய பெயரை நீங்கள் கயல்விழி அவர்கள் பொதுச் செயலாளராக ஆனதிலிருந்து தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய பெயரை நீங்கள் பயன்படுத்தவே முடியாது, கூடாது.
அந்த தகுதி அருகதை உங்களுக்கு கொஞ்சமும் கிடையாது. அப்படி அவர் பொதுச் செயலாளரான பிறகு Seeman உக்கு என தனி பிரத்யேக வீடியோ தயாரிக்கப்படும். அன்னைக்கு இருக்கு கச்சேரி இந்த Seeman உக்கு அப்படி என்பதை பதிவு செய்து கொண்டு, வருகிற 2024 தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். இஸ்லாமியம், கிறிஸ்துவம், இந்து அப்படி பிரிவினை ஏற்படுத்தி அதில் குளிர்காய நினைக்கிற சங்கி கூட்டங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அந்த நேரத்தில் நீங்கள் பிரிந்து உங்களுடைய வெற்றியை பறிகொடுத்து விடாமல் ஒன்றிணைந்து வாக்களித்து நல்லதொரு ஆட்சி 2024 இந்தியாவில் அமைந்திட நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா Kannai Nambathey 007 தோழர்கள், உடன்பிறப்புகள், திராவிட சொந்தங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க, கலைஞர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.